மக்களே, இந்த மீனை அவிச்சு இந்த முட்டையோட பொரிச்சு மீன் பொரியல் தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். எல்லாரும் வாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு மாப்பிள்ள. இதான் மாப்பிள்ள, இங்க பாரு மாப்பிள்ள, முதுமலை காடு மாப்பிள்ள இது. இப்போ பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக சமைக்கப்பட்ட ஒரு இடிஞ்ச நிலையில் இருக்கக்கூடிய அந்த அடுப்பு நமக்கு கிடச்சிருக்கு. இதில் தான் நம்ம இப்போ சமைக்க போகிறோம். அடுப்பு நல்லா பிரகாசமாக எரியுது. இப்போ தண்ணியை சுட வச்சு மீனை அவிச்சு எடுத்துக்கலாம். சட்டி சாய போதா என்னன்னு தெரியல, நல்லா எரியுது. முதல் தண்ணி சுட்டுக்கட்டும். இப்போ நல்லா மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு குடலை கிழிக்கிறோம். என்ன கத்தி நல்லா வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன் அருவாள் எடுத்து வெட்டணுமா?
கெளுத்தி மீனை அருவாள் வெட்டினா தான் சரி வெட்டு வரும்.
இதெல்லாம் மீன் கொழுப்புன்னு சொல்லப்படுறது. இதை எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் இதை தான் நம்ம சதையை மட்டும் தானே எடுக்க போகிறோம். அப்படியே குடலை மட்டும் சுத்தம் பண்ணிட்டு அவிச்சு எடுத்தா என்ன? என்ன குடல் ஃபுல்லாக வெறும் கொழுப்பாக இருக்குது. இது நெய் மீனா? இந்த மீனில் சதை கிடைக்குமா அவிச்சு எடுத்தோம்னா?
சதை
கெண்டை மீனில் தான் சதை இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணும்போது கெண்டை மீனை ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே வெறும் வெறும் கொழுப்பாக இருக்குது. அப்படியே இதெல்லாம் எப்படி நாங்கள் மீன் முட்டையோட போட்டு வறுக்கிறதுன்னு தெரியலை. இந்த முட்டையை எப்படி பொரிக்க போகிறோன்னு தெரியல. இந்த மீனை கொஞ்சம் கொஞ்சம் சதை இருக்குது.
சதை இருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். கழுவிக்கலாமா?
ஓகே, இந்த மீனை கழுவிக்கலாம். மாப்பிள்ளை தண்ணியை ஊற்று. மீனை நல்லா சுத்தமாக அலசிக்கலாம். சரி, க்ளீன். மீனை குடலை எடுத்துட்டு இப்போ சுடுதண்ணிக்குள்ளே போட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே உடம்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் தனித்தனியாக புட்டு மாதிரி மீனோட சதையை உதுத்து எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம இப்போ மீனை பொரிக்க போகிறோம். சட்டி சாஞ்சிராம. ஓகே, இப்போ வந்து மீன் கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கு.
பொரிக்க வேண்டியதான்.
மீன் இப்போ வெந்துருச்சு. தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிக்கலாம். பேசாம மீனை மட்டும் தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம்டா. மீனை கொட்டிடாதன்னு சொன்னால் அது ஒரு வாஸ்தவம். அதில் எக்ஸ்ட்ரா பிச்சிங்கெல்லாம் போடாத, தளிக்க.
போதும் வாங்க.
வெந்த மீனோட கறிகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீனை அவிச்சு மீனோட கறியெல்லாம் எடுத்து உதுத்து வச்சுருக்கோம். இதை முட்டையில போட்டு நல்லா பொரிக்க போகிறோம். காஷ்மீரி சிகப்பு மிளகாய் நறுக்கிக்கலாம் துண்டு துண்டா. அடுப்பு நல்லா எரியுது. எண்ணெயை ஊற்றிக்கலாம். போதும் போதும், கொஞ்சமாக ஊற்று. சீரகத்தை போட்டுக்கலாம். காஞ்சி போன கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பூண்டு, நச்ச பூண்டை போட்டுக்கலாம்.
நறுக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா கொட்டி வதக்கிக்கலாம். இப்போ முட்டையை பொத்து ஊற்றிக்கலாம். முட்டை 2, முட்டை 3, இன்னும் 2 முட்டை உடஞ்சிருச்சு, அதை அப்புறமேட்டு ஊற்றிக்கலாம். நல்லா முட்டையை பொரிச்சு எடுத்துக்கலாம். மீனோட எலும்புல பாதி ஒட்டியிருந்த சதையை மட்டும் மசாலாவை போட்டு உப்பை தடவி முட்டையை பொரிக்கிறதுக்கு முன்னாடியே இதை கொஞ்சம் தின்னு எலும்பை மட்டும் போட்டுருவாங்க. இந்த மாதிரி முந்திரி கொட்டை ஒரு தின்னி தின்னி பண்டம் ஒருத்தன் இருப்பேன், அவனை டேக் பண்ணிடுங்க. முட்டையை நல்லா பொரிச்சாச்சு. இப்போ உதுத்த மீனை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு கொட்டிக்கலாம். முட்டை பொரிஞ்சிருச்சு. இப்போ மீனை உள்ளே கொட்டிக்கலாம். இப்போ மீனோட கறியை உள்ள முட்டையில் போட்டு நல்லா கிளறி வேக வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா முட்டையோடு சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கிண்டுங்க.
போடுவேன்.
நல்லா முட்டையோடு சேர்ந்து மீன் நல்லா வெந்துக்கட்டும். வெந்ததுக்கப்புறம் ஃபிஷ் கறியை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போதும் போதும் போதும்.
கிராம் 20 கிராம். இன்னும் கொஞ்ச நேரம் மீன் வெந்ததுக்கப்புறம் முட்டை பொரியல் மீன் தயாராயிரும். ஐயோ மீன் பொரியல் நல்லா தயாராயிருச்சு. இன்னைக்கு நாங்கள் வந்து நெய் மீன் வாங்கிட்டோம். நீங்கள் வந்து நெய் மீன் வாங்காம நல்லா கெண்டை மீனாக வாங்கி பொரிச்சு தின்னுங்க. வேற மாதிரி இருக்க போது இன்னைக்கு மீன் பொரியல், மீன் முட்டை பொரியல். ஓ, என்ன மாதிரி இருக்க போதுன்னு தெரியல. மாப்பிள்ள டேஸ்ட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. உப்பு இருக்கா?
ம், இருக்கு.
உப்பு இருக்கா? நல்லா நல்லா தின்னு பாருங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டை மட்டும் சொல்லுங்க.
வேற லெவல்.
ஏய் அடா, இன்னும் வாயிலே வைக்கல, எடுக்கவே இல்லை, அதுக்குள்ளே வேற லெவல்ன்ட்டான் பாரு.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? நல்லா தின்னு பாடுறா நல்லா.
சுடுதாடா கடவுளி, சுடுதுடா சுடுதுன்னு சொல்ல வேண்டியதாடா. மக்களே, இந்த முட்டை பொரியல் மீன் மொத்தம் முட்டை வந்து மொத்தம் 3 முட்டை தான் போட்டிருக்கோம். ஒரு 5 முட்டை போட்டு நல்லா சதை உள்ள மீனாக நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுங்க சுடுது, கொஞ்சம் சுடுது, அதனால் மாப்பிள்ளையால் திங்க முடியல. நான் கொஞ்சம் சூடு பொறுக்குவேன். அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. உப்பு தேவையான அளவு இருக்குது. மீன் மசாலா போட்டனால நல்லா இருக்குது. முட்டையும் நல்லா பொரிஞ்சிருக்கு. அருமையாக இருக்குது மக்களே. கையை போட்டு அப்படியே அள்ளி தின்ட்டல.
தட்டில் எடுத்து வச்சு அப்படி.
வாவ், ரெடி ஆயிடுச்சு. முட்டை பொரியல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை பார்க்க அப்படியே முட்டை பொரியல் மாதிரியே இருக்குது. மீனோட அந்த மசாலா, உப்பு, முட்டை பொரிஞ்சது. ஃபஸ்ட்டு முட்டை நல்லா பொரிஞ்சனால இது முட்டை பொரியல் மாதிரியே இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், முள் இருக்குன்ற பிரச்சனையே இல்லை. முட்டை பொரியல் மாதிரியே நல்லா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் பிடிக்காது அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. ரொம்ப சூடாக இருக்குது. தின்றா, எப்படி இருக்கு?
ஆகு.
மீன் வறுத்த மீன் மாதிரி இருக்கா? எண்ணெயில் போட்டு வறுத்த மீன் மாதிரியே இருக்குது. அதுவும் இது நெய் மீனுங்கிறதுனால ரொம்ப பிரமாதமாகவே இருக்குது. கட் பண்ணிட்டியாடி? கட் பண்ணிட்டியா? நல்ல பிரமாதமாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு கெண்டை மீனை வாங்கிட்டு வந்து அவிச்சு உதுத்து போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது வேறு லெவலு வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
சொல்லுவாப்ல, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவாப்ல.
ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைபு.
சப்ஸ்கிரைபு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எடுத்து இந்த சேனல் விலகாம போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டு போங்க. இந்தா. பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பாய்.
தண்ணி ஊற்றி சாப்பிடணும் போல இருக்கு எனக்கு. இந்த கூட்டுங்க நிறையா.
இதெல்லாம் சொன்னோம்னா மயக்கம் வர்ற மாதிரி வந்துடும். எவ்வளோ எண்ணெய். அடுத்த வாரம் காடை ஸ்ப்ரேவோட பார்க்கலாம். இப்போ வீட்டுக்கு நம்பலாம். என்ன நாட்டுக்கோழி சிக்கன். எண்ணெய் பாரு, சொல்லிருங்க. நெய் மீன் வீடியோவில் சொல்லிருங்க. எண்ணெய் நிறையா ஊற்றிருக்காங்க.
மீன் முட்டை பொரியல் இனிதே சமையல் நிறைவடைந்தது. இந்த சமையலை செஞ்சது இந்த பெண்மணி தான் என்று சொல்லிக்கொண்டு வீடியோவை முடிக்கிறோம். லைக்கே போடுங்க. பாய் பாய். வண்டியில் ஏறு மாப்பிள்ள, போகலாம். இந்த கருவை காட்டுக்குள்ளே பாருங்க, இதான் எங்கள் சொர்க்க பூமியாக இருந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ வந்து கருவை பூமியாக மாறிடுச்சு. காற்று மேலே காற்று கீழே, சைடில் பார்த்தா குப்பை மேடுமா. அந்த குப்பை மேடு தான் இப்போ ஆறிடுச்சு. எங்கள் குளமே குப்பை மேடாக ஆயிடுச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கருவை. இதில் பெரிய கிரவுண்டாக இருந்துச்சுங்க. பெரிய கிரவுண்டில் 3 கிரிக்கெட் பிளேயர் நடந்துச்சு. நடந்த இடத்துல அன்னைக்கு கருவையும் குப்பையுமா இருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்குது. பாய்.